வேதத்துல விசேஷமாய் நம்மை கொள்ளையாடி கொண்டு போகிறது, நம்மிடத்திலிருந்து எடுக்கிற நான்கு விதமான கூட்டம் இருக்கிறது. ஒன்று, வேதம் சொல்கிறது, சத்துரு நம்மிடத்திலிருந்து எடுத்து போட்டதை ஆண்டவர் நமக்கு திரும்ப தருகிறவர். ஒருவேளை நீங்கள் உங்கள் இங்கே வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, சத்துருவனுடைய சோதனையினாலே நீங்கள் எதையாவது ஒன்றை இழந்திருக்கலாம். பிசாசு என்னுடையதை வஞ்சிச்சிட்டான், என் குடும்பத்தை இப்படி வஞ்சிச்சிட்டான், என்னுடைய பிள்ளைக்கு இப்படி காரியத்தை செய்தான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சத்துருனுடைய கையிலிருந்து இந்த மாதம் அதை நமக்கு பிடுங்கி தருகிற ஒரு நல்ல கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம். ஆமேன் சொல்லுங்கள். இரண்டாவதாக, ஒரு தேவனுடைய பிள்ளைகள் வந்து இழப்பது எதுல அப்படின்னா, மனிதர்களிடத்திலே இழக்கிறார்கள். சிலர் வந்து நம்மிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போகிறவன் சத்துரு அல்ல, மனிதர்கள் எடுத்துக்கொண்டு போயிருக்கலாம், மனிதர்கள் வஞ்சித்திருக்கலாம், உங்களுடைய சொந்த பந்தங்கள் எடுக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், மனிதர்கள் உங்களிடத்திலிருந்து எடுத்து கொண்டு போன சகலவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு மறுபடியும் திரும்பி தருகிற கர்த்தர். ஆமேன். ஈசாக்குக்கு விரோதமா எழும்பின மனிதர்கள் அவனுடையதை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். உனக்கு திரும்பி தரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆண்டவர் அவனை அவர்களை பார்க்கிலும் பல மடங்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இந்த மாதம் நான் விசுவாசிக்கிறேன், மனிதர்கள் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டதை கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு திரும்ப கர்த்தர் தருவ போகிறார். ஆமேன் சொல்லுங்கள். மூன்றாவதாக, நம்மிடத்திலிருந்து சில நேரங்களிலே கடந்து போவது நம்முடைய ஞான குறைவினால் நிறைய நம்ம இழந்து போகிறோம். சிலர் இந்த காலை வேளையில இந்த ஜெபத்தை கேட்கும் போது, பாஸ்டர் என்னுடைய சத்துரு பிடுங்கல்ல, என்னுடைய மனிதன் யாருமே எடுத்து போகல, ஆனா என்னுடைய ஞான குறைவினால நான் ஏமாந்து நிற்கிறேன், அதனால என் கையில் இருந்த அந்த ஆசீர்வாதம் எடுக்கப்பட்டு போய்விட்டது. ஆனால் கர்த்தர் இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உங்களுடைய ஞான குறைவினால் நீங்கள் இழந்து போனதையும் மறுபடியும் ஆண்டவர் உங்களுக்கு திரும்ப தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நான்காவதாக, சில நேரங்களிலே கர்த்தரே சிலதை நம்மிடத்திலிருந்து எடுத்து போடுவார். ஆண்டவரே நம்மிடத்திலிருந்து அவர் வாங்குவார். உன்னிடத்துல இது வேண்டாம், நீ என் கையில திரும்பி தந்துரு. ஆனா வேதம் சொல்லுது, ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து ஒன்றை எடுப்பாரே ஆனால் அதை மறுபடியும் தரும்போது அது அல்ல, சேர்த்து கொடுக்கிற ஒரு நல்ல கர்த்தர். ஹல்லேலூயா. நான் நம்புகிறேன், சத்துருவினால் எடுக்கப்பட்டதை இந்த மாதம் திரும்ப பெறுவீர்கள். மனிதனால் எடுக்கப்பட்டதை இந்த மாதம் திரும்ப பெறுவீர்கள். சத்தமாய் ஆமேன் சொல்லுங்கள். உங்கள் ஞான குறைவினால் எடுக்கப்பட்டு போனதை இந்த மாதம் திரும்ப பெறுவீர்கள்.
ஆண்டவர் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட்டதையும் இந்த மாதம் ரெண்டு மடங்கு திரும்ப தரப்போகிறார். நீ சகலத்தையும் திருப்பி கொள்ளுவாய். அந்த மதிப்பை திருப்பி கொள்ளுவாய். அந்த பணத்தை திருப்பி கொள்ளுவாய். அந்த வேலையை திருப்பி கொள்ளுவாய். ஆண்டவரோடு உள்ள அந்த ஐக்கியத்தை இந்த மாதம் நீ திருப்பி கொள்ளுவாய். கர்த்தர் மறுபடியும் உங்களோடு பேச ஆரம்பிப்பார். கர்த்தருடைய வழி நடத்துதலை இந்த மாதம் நம்முடைய கண்கள் காணப்போகிறது. சகலவற்றையும் இந்த மாதம் கர்த்தர் நம்மை திருப்பி கொள்ள வைக்க போகிறார். ரெண்டு கரங்களையும் உயர்த்தி இந்த வார்த்தை எனக்குரியது ஆண்டவரே சொல்ல சொல்ல நம்ப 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா. என் பரிசுத்த வாழ்க்கை இந்த மாதம் எனக்கு திரும்ப தருகிறதற்காக நன்றி. என்னுடைய ஜெப வாழ்க்கையை இந்த மாதம் எனக்கு திரும்ப தருகிறதற்காக நன்றி. என்னுடைய ஊழியத்திற்காய் ஒரு திறந்த வாசலை இந்த மாதம் எனக்கு தருகிறதற்காக நன்றி. எஸ், இந்த மாதத்தை துவங்கும் போது அப்படியே ஜெபத்திலேயே நன்றி அப்பா, என்னுடைய பிள்ளைக்குரிய சகல காரியத்தையும் நீர் திரும்ப தருகிறதற்காக நன்றி. ஹல்லேலூயா. திரும்ப பெற்றுக்கொள்வது பெரிய ஆசீர்வாதம். ஹல்லேலூயா.